வணக்கம், welcome to Thanjavur Samayal. Idli podi எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அது செய்கிறதுக்கு தோலோடு இருக்க உளுந்து எடுத்திருக்கேன். 2 கப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் தோல் இல்லாத வெள்ளை உளுந்து எடுத்தாலும் எடுத்துக்கலாம். இதை கருகாமல் நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வறுக்கலைன்னா இட்லி பொடி சீக்கிரம் கெட்டு போயிடும். இது நல்லா வறுக்கணும், கருகாமல். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எடுத்து இதை ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் 1 கப் கடலைப்பருப்பு, இதையும் கருகாமல் வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் வறுக்கும் போதே இது கூட அரை கப் அரிசி சேர்க்குறேன். பச்சை அரிசியோ அல்லது புழுங்கல் அரிசியோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்து செய்யும்போது நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும் பொடி, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு அரிசி சேர்க்க பிடிக்கலை அப்படிங்கிறவங்க சேர்க்காம கடலைப்பருப்பு மட்டும் சேர்த்துட்டும் செய்யலாம். காரத்துக்கு மிளகாய் 30லேருந்து 35 மிளகாய் எடுத்திருக்கேன். 1 கப்பு பருப்புக்கு 10 மிளகாய் எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும், நம்ம சேர்க்கக்கூடிய எல்லா பொருளுக்கும் சேர்த்து. இப்போ 2 கப்பு உளுந்து, 1 கப்பு கடலைப்பருப்பு, அரை கப்பு அரிசி எடுத்திருக்கேன். 3.5 கப்புக்கு 30லேருந்து 35 மிளகாய் சேர்த்துருக்கேன். இது மாதிரி மிளகாய் வறுக்கும்போது உப்பு சேர்த்து வறுத்தா தும்மல் வராது, அதுக்காக தான் சேர்த்துருக்கேன் உப்பு. இப்போ மிளகாயை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம், கருகாமல் எடுத்து இதையும் ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய். எண்ணெயில் கட்டி பெருங்காயம், அதனால் நான் எண்ணெயில் பொரித்து எடுக்கிறேன். நீங்கள் பவுடர் பெருங்காயம்னா அரைக்கும்போது சேர்த்து அரைச்சிக்கலாம். இது எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறம் கரண்டியில் ஒட்டாது. இந்த அளவுக்கு பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் 1 கப் பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு தோலோடு கழுவிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்க்கணும். முழுசாக சேர்த்தோம்னா பொரியும் போது வெடித்து வெளியில் கொட்டும். அது மாதிரி இல்லாமல் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணால் கொஞ்சம் சீக்கிரமும் வதங்கிடும். அதுக்காக கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணி இதையும் எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாம். பச்சை வாசனை இருக்கக்கூடாது பூண்டில். நல்லா வறுத்து எடுத்திங்கன்னா தான் அரைக்கும் போது அது மிக்சியில் ஒட்டாது. அதுக்கப்புறம் அதோட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து கருவேப்பிலையை எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலையை உருவிட்டு கையில் பிடிச்சிங்கன்னா ஒரு 2 கைப்பிடி அளவு எடுத்து போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். நிறையா வேணாலும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் 2 கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து நல்லா மொறுமொறுப்பாக இந்த அளவுக்கு வரணும். அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம்.
இது கூட வறுத்து வச்ச பெருங்காயம் கொஞ்சம் தேவையான அளவு மட்டும் சேர்த்துட்டு உப்பு சேர்க்காமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இப்போ உப்பு சேர்க்கலாம். முன்னாடியே சேர்த்தோம்னா அளவு தெரியாது. இப்போ அரைச்சாச்சு. உப்பு காரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். அவ்வளவுதான், சுவையான இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. அரைக்கும்போது நான் கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைப்பேன், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அது மாதிரி அரைச்சிக்கலாம். இது இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். வெளியிலே வச்சு பயன்படுத்திக்கலாம், கெட்டு போகாது. நம்ம சேனலில் எள்ளு பொடி, கொள்ளு பொடி, கருவேப்பிலை பொடி, நிறைய இட்லி பொடி வெரைட்டிஸ் இருக்குது. வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவைப்படுறவங்க செக் பண்ணிவிட்டு செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.